சிட்டி யூனியன் பேங்க்ல புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க 5 types of current accounts: start up, regular, silver, gold, platinum. City Union Bank.
Iran வைத்திருந்த 400 கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியம் என்ன ஆனது என்பது குறித்து சோதனை நடத்த வேண்டும் என IAEA எனும் சர்வதேச அணுசக்தி முகமை வலியுறுத்தியுள்ளது. மின்சாரம் தயாரிக்கவே அணுசக்தியை பயன்படுத்துகிறோம் என நீண்ட காலமாக கூறி வந்த ஈரான் திடீரென அணு ஆயுதம் தயாரிப்பதாகவும் அணு ஆயுத பரவல் தடை சட்ட ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதாகவும் கூறியது. ஈரான் என்ன செய்ய வேண்டும் என வேறு யாரும் கூற முடியாது என ஈரான் வெளியுறவு இணை அமைச்சர் தக்க ரவாஞ்சி கூறினார். அதன் காரணமாக ஈரான் மீது இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா தாக்குதல் நடத்தின. ஈரானின் 3 முக்கிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா குண்டுவீச்சு தாக்குதல் நடத்தியது. அதில் ஈரானின் ஃபர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் அணுசக்தி தளங்கள் முற்றிலும் நாசமாகியதாக அமெரிக்கா கூறியது. அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் படங்களில் ஃபர்டோ அணுசக்தி தளத்திற்கு வெளியே 16 லாரிகள் நின்றிருந்தன. தாக்குதலுக்கு பின் எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் படங்களில் அந்த லாரிகளை காணவில்லை. இதனால் ஈரான் வைத்திருந்த 400 கிலோ எடையுள்ள 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வேறு இடத்தில் ஈரான் மறைத்து வைத்திருக்கலாம் என இஸ்ரேல் கூறியது. ஃபர்டோ அணுசக்தி தளத்திற்கு வெளியே இருந்த லாரிகளில் என்ன கொண்டு செல்லப்பட்டது, எங்கு கொண்டு செல்லப்பட்டது என்ற விவரம் தெரியவில்லை. இஸ்பஹான் அருகே உள்ள வேறு ஒரு இடத்தில் 400 கிலோ யுரேனியம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் கருதுகிறது. அதை 90% செறிவூட்டினால் 10 அணு ஆயுதங்கள் தயாரிக்கலாம். அதனால் கூடிய விரைவில் ஈரானில் சோதனை நடத்துவது மிக அவசியம் என சர்வதேச அணுசக்தி முகமை தலைவர் ரஃபேல் கிராசி கூறியுள்ளார்.